அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது துவா ஏற்கப்படுவதற்கு சில வாசகங்கள். ஹஜரத் சயீத் பின் முசையப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு நாள் மிக பெரும் கவலையுடன் மஸ்ஜிதின் நபவியில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தேன். அப்போது என் கவலையை நினைத்து வருந்தி நான் அல்லாஹ்விடம் மனதிற்குள்ளே கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்போது சயீதே, இந்த வாசகங்களை கூறிய பின்பு நீர் எந்த துவா கேட்டாலும் அது ஏற்கப்படும் என்று ஒரு அசரீரி சப்தம் கேட்டது. நான் திடுக்குற்று பயமுற்றேன். எழுந்து பார்த்தபோது அங்கு யாரும் இல்லை. அந்த எனக்கு அசரீரி மூலம் கற்றுக் கொடுக்கப்பட்ட துவா ஆனது அல்லாஹும்ம இன்னக மலீகுன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரி யகூன். இந்த துவாவின் பொருளானது, யா அல்லாஹ், நிச்சயமாக நீ சக்தி வாய்ந்த அரசனாவாய், நீ நாடுகின்ற காரியமே உண்டாகும் என்பதாகும். பிறகு ஹஜரத் சயீத் பின் முசையப் ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், இந்த வாசகங்கள் கூறிய பின் நான் கேட்ட துவாக்கள் எல்லாம் ஏற்கப்பட்டன, எனது கவலைகள் நீங்கின. நூல் ரூஹுல் மஆனி. மேற்கண்ட இந்த துவாவை ஓதி நாம் கேட்கப்படும் அனைத்து துவாக்களுமே அல்லாஹ்வால் நிறைவேற்றி தரப்படும். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துவாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாக நிறைவேற்றி தந்தருள்வாயாக.